வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இது ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு அடுத்த நிமிஷமே கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க்கு அனுப்பிச்சி விட்டாச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. ஆஃபீஸுக்கு வர வேண்டியது இல்லைங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லைன்லேருந்து வந்துட்டுருக்குங்க, திருப்பூர் லைன் வந்துட்டு இருக்குதுங்க, காங்கேயம், பெருந்துறைங்க, சென்னிமலை, இந்த மாதிரி அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலம், இங்கிட்டு திண்டுக்கல், இங்கிட்டு ஒட்டன்சத்திரமுங்க, தாராபுரம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, குடிமங்கலமுங்க, அதே மாதிரி பல்லடம், அந்த சைடுலாம் வந்து நிறையா நமக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகமெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அது இல்லாமல் வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகமெல்லாம் வேலை அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி ஐடி லைனில் நிறைய ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி பொண்ணுங்களும் வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள் நிறையா வந்துட்டு இருக்கிறதுனாலங்க உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷத்தில் சுபகாரியங்கள் நிறையா பண்ணுதுங்க, எல்லாமே சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அனுப்பிச்சி விடுங்க. ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே பேசி போட்டிருப்பேங்க, பேசியிருப்பேன். அதையும் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கை இருந்தால் தானே எதுவுமே ஜெயிக்க முடியும். நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி வீட்டில் அப்பா அம்மா வச்சு சுதானமாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க ஒட்டன்சத்திரங்க. மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.